Hi guys, welcome to our channel. இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போறோம்னாக்கா முட்டை குழம்பு தான் வைக்க போகிறோம். எங்கள் வீட்டு ஸ்டைலில் நான் எப்படி வைக்கிறேன்னு சொல்கிறேன் பாருங்க. ஃபஸ்ட்டு நான் வந்துட்டு தக்காளி ஒரு 4 தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் பெரிய வெங்காயம் 4 எடுத்திருக்கேன். மல்லித்தூள், கறி மசாலா தூள், அப்புறம் வந்துட்டு சோம்பு, பட்டை 4, கிராம்பு வந்துட்டு 5 கிராம்பு வச்சுருக்கேன். தேங்காய், முட்டை மசால், சிக்கன் மசால், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு தேவையான அளவு, எண்ணெய் தேவையான அளவு. முட்டை வந்துட்டு நான் ஒரு 7 முட்டை எடுத்திருக்கேன். அப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை, அப்புறமா கொத்தமல்லியும் எடுத்திருக்கேன். கொத்தமல்லி வந்துட்டு கடைசியில் நம்ம மேலே தூவிக்கலாம். சரி, ஓகே, இப்போ நம்ம சமைக்க போகலாம் வாங்க. ஸ்டவ் இப்போ நம்ம பற்ற வச்சுக்கலாம். வடை சட்டி காஞ்சதும் வடை சட்டியில் வந்துட்டு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ நான் பட்டை போட போகிறேன். பட்டை, சோம்பு, கிராம்பு போடுறேன். அப்புறம் கருவேப்பிலை போட்டேன். வணக்கி விட்டுருங்க. அடுத்து வெங்காயம், 4 வெங்காயம் எடுத்திருக்கேன் நான். 4 வெங்காயம் நீள நீளமாக அரிஞ்சு போட்டுக்கோங்க. அதுக்கு மேலே வெங்காயம் வணங்குறதுக்கு வேண்டி உப்பு போட்டுக்கோங்க. உப்பு வந்துட்டு நான் 1/4 டீஸ்பூன் போட்டுக்கிறேன். வெங்காயத்து கூடவே மஞ்சத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டுக்கிறேன்.
கைஸ், இப்போ நல்லா வணங்கிருச்சு வெங்காயம். இந்த லெவலில் வணங்கினதுக்கப்புறம் இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்துட்டு 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்துட்டு நல்லா பச்சை வாசம் போகிற லெவலில் நீங்கள் நல்லா வணக்கி விட்டுருங்க. ஓகே, நல்லா வணங்கிருச்சு. அடுத்து இந்த அரிஞ்சு வச்ச தக்காளியே நான் சேர்த்துக்கிறேன். தக்காளி நல்லா வணங்கட்டும். வணங்கினதுக்கப்புறம் நம்ம மற்ற மசாலாலாம் போட்டு சேர்த்துக்கலாம். பாருங்க, இப்போ தக்காளி நல்லா வணங்கிருச்சு, எண்ணெயும் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜுக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம மசால் போட்டுக்கலாம். மல்லித்தூள் வந்துட்டு மல்லித்தூள் 3 ஸ்பூன் போட்டுக்கோங்க. கறி மசாலா வந்துட்டு 1.5 ஸ்பூன் போட்டுக்கோங்க. 1.5 ஸ்பூன் போட்டுக்கோங்க. இது வந்துட்டு சிக்கன் மசாலா. இது பாருங்க, இது சிக்கன் மசாலா. இது வந்துட்டு 2.5 ஸ்பூன் போட்டுக்கோங்க.
இது முட்டை மசால், இதுவும் வந்துட்டு 2.5 ஸ்பூன் போட்டுக்கோங்க. பாருங்க, அது கூடவே உப்பு வந்துட்டு ஒரு அரைவாசி போட்டுக்கோங்க. நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வணக்கி விட்டுருங்க. வணக்கி விட்டதுக்கப்புறம் நம்ம தேங்காய் சேர்த்துக்கலாம். தண்ணி வந்துட்டு ஒரு அந்த பச்சை வாசம் போகிற அளவுக்கு கொஞ்சம் கொதிக்கிறதுக்கு வேண்டி ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த நீங்கள் மசாலாலாம் போட்டு வணக்கிற வரலையும் போடுற வரலையும் ஸ்டவ் வந்துட்டு சிம்லேயே வச்சுக்கோங்க. போட்டதுக்கப்புறம் நீங்கள் ஹையில் வச்சுட்டு தண்ணி ஊற்றி பரட்டி இது பண்ணிக்கோங்க. பாருங்க, இப்போ இந்த லெவலில் இருக்குது. கொஞ்சம் கொதிச்சதுக்கப்புறம் நம்ம உப்பு பார்த்து தேங்காய் சேர்த்துக்கலாம். கைஸ், நாங்கள் வந்துட்டு ஆப்பம் ஊற்றிருக்கோம். முட்டை குழம்புக்கு வந்துட்டு நாங்கள் ஆப்பம் ஊற்றிருக்கோம். இதுக்கு வந்துட்டு தோசை, இட்லி, சப்பாத்தி, சாப்பாடு எதுவாக இருந்தாலும் ஓகே. ஒயிட் ரைஸாக இருந்தாலும் இன்னும் நல்லா இருக்கும். இப்போ வந்துட்டு இது நல்லா வணங்கிருச்சு. இது கூட இப்போ நம்ம அரை மூடி தேங்காய் அரைச்சி வச்ச தேங்காயை சேர்த்துக்கலாம். நல்லா பெரட்டி விட்டுருங்க.
தண்ணி வந்துட்டு சேர்த்துக்கோங்க. தண்ணி வந்துட்டு உங்களுக்கு குழம்பு எந்த லெவலுக்கு வேணுமோ, எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் ஊற்றி வச்சுக்கலாம். கெட்டியாக இருந்தாக்கா தொட்டு சாப்பிட்றதுக்கு வந்துட்டு உங்களுக்கு சப்பாத்தி, தோசை, இட்லி எல்லாம் தொட்டு சாப்பிட உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஒயிட் ரைஸுக்கு வந்துட்டு ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் மீடியமாக இருக்கட்டும். மீடியமாக இருந்தாக்கா நல்லா ஒயிட் ரைஸில் வச்சு பிணைஞ்சு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இது கொஞ்சம் நல்லா கொதிச்சு வரட்டும். கொதிச்சு வந்ததுக்கப்புறம் நம்ம முட்டையை வந்துட்டு உடச்சி ஊற்றிக்கலாம். இதை வந்துட்டு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம், நீங்கள் வேக வச்சு சேர்த்துக்கலாம். உடச்சி ஊற்றுனாக்கா உங்களுக்கு டேஸ்ட் வந்துட்டு நல்லாயிருக்கும். இதை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு குழம்பு நல்லா கொதிக்கட்டும். இந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வரட்டும். பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம முட்டை உடச்சி ஊற்றிக்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு பாருங்க. நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ முட்டை நீங்கள் உடச்சி ஊற்றும் போது ஸ்டவ்வு வந்துட்டு சிம்மில் வச்சு பாருங்க, சிம்மில் வச்சுக்கோங்க ஸ்டவ்வு. முட்டையை உடச்சி ஊற்றிக்கோங்க. முட்டையை உடச்சி ஊற்றி குழம்பு வச்சாக்கா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழம்பு வந்துட்டு முட்டையை உடச்சி ஊற்றுனதுக்கப்புறம் பரட்டி விட்டுறாதீங்க, ஏன்னா முட்டையெல்லாம் உடஞ்சி போயிடும். சுற்றி ஊற்றி விடுங்க, ஒரே இடத்துல ஊற்றாதீங்க. முட்டை நிறைய ஊற்றுனாலும் நல்லா டேஸ்ட்டாக நல்லா இருக்கும், சாப்பிடும்போது உங்களுக்கு நல்லா இருக்கும்.
ஆஃப் பண்ணிட்டு பேசுங்க.
ஒரு 10 நிமிஷம் அப்படியே நீங்கள் பிளேட்டை போட்டு மூடி வச்சிருங்க. மூடி வச்சு ஒரு 10 நிமிஷம் கழித்து நம்ம வந்து பரட்டி விட்டுடலாம். கைஸ், இப்போ வந்துட்டு முட்டையை வந்து நம்ம திருப்பி போட்டுக்கலாம். 10 நிமிஷம் கழித்து இப்போ பாருங்கள் எண்ணெயெல்லாம் எப்படி திரிஞ்சு வந்திருக்குன்னு பாருங்கள். அவ்வளோதான்.
மாறி வந்து அடி வாங்க போகிற மாதிரி மாறி இந்த கொண்டாடிங்க மாறி செய்யறதுக்கு
ஓகே, அவ்வளோதான். இப்போ கொஞ்சம் மீடியமாக வச்சுக்கோங்க ஸ்டவ்வு. மூடி வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் கழித்து வந்து நம்ம திரும்பவும் பார்க்கலாம். கைஸ், இப்போ பாருங்கள் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நான் ஓப்பன் பண்ணிட்டு மேலே வந்துட்டு கொத்தமல்லியை நான் தூவி விட போகிறேன். அவ்வளோதான். இப்போ வந்துட்டு பாருங்க ஆப்பம் போட்டிருக்கேன். வந்துட்டு இப்போ நம்ம முட்டை குழம்போட சேர்த்து சாப்பிட்டு பார்க்கலாம். சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன் எப்படி இருக்குன்னு. நல்லா வந்திருக்கு கைஸ். இப்போ நீங்கள் இதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சுட்டு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க எப்படி இருக்கு பாப்பா.
சூப்பரா இருக்கு.
ஓகே கைஸ், இதே மாதிரி உங்க வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.